அருள் நிறைந்த சூழ்நிலை அப்படின்னா என்ன? சூழ்நிலை சரியாக இருந்தால், சுச்சுவேஷன் சரியாக இருந்தால் எல்லாமே நல்லா நடக்கும் நம்ம சொல்வோம். அப்போ அருள் நிறைந்த சூழ்நிலைன்னா என்ன? நம்ம சுத்தமாக இருந்தால் எல்லாமே நடக்கும். அப்போ அதே மாதிரி தூய்மைன்னு சொல்லும்பொழுது தூய்மைன்னா சுத்தம் தானேன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கேள்விக்கும் நாம் கேள்விப்படாத ஒரு விளக்கத்தை அன்னை அளிக்கிறார்னு சொல்லி ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் தன்னுடைய அன்னையின் வரலாறும் வழிபாடும் நூல்களில் எழுதியிருப்பார். வாழ்க்கையில் இருக்கிறவங்களுடைய தொழில் அன்னையுடைய அருளாக எப்படி பெருகுது, பல்கி பெருகுது, அபரிமிதமாக ஆகுறதுங்கிறத நம்ம நிறைய அனுபவங்களில், அன்பர் அனுபவங்களில் நம்ம பார்த்துருக்கோம். வாழ்க்கையில் முழு தூய்மையை நம்ம கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். மதருடைய சர்வீஸில் இல்லை நம்ம ஒரு யோக வாழ்க்கை வாழறோம் அப்படிங்கும்போது பியூரிட்டின்னு சொல்லக்கூடிய தூய்மையை வந்து கொஞ்சம் நிலைநிறுத்த முடியும். ஏன்னா மதர் சர்வீஸ்க்காக நம்ம இப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம விரதம் மாதிரி நம்ம பண்ணலாம். இல்லை யோக வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கேயும் வந்து நம்ம அந்த ஒரு பியூரிட்டியை கொண்டு வர முடியும். அப்போ சேவையில் தூய்மையாக இருந்து செய்யும் பொழுது சூழ்நிலை முழுக்க அருள் நிறைந்ததாக இருந்துருச்சுன்னா ஒன்று ரெண்டாவோ இல்லை பத்தாவோ பெருகாது. ஒன்றில் ஆரம்பித்தா அது இன்ஃபினைட்டாக முடிவில்லாத ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சிக்கு அது வழிகோலும். அப்போ அருள் நிறைந்த சூழ்நிலைன்னா என்ன, பியூரிட்டி தூய்மைன்னா என்னங்கிறதுக்கான பதிலாக அன்னை கொடுக்கறது, கணவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கணவனை தெய்வமாக கொண்ட ஒரு பெண்ணோட மனத்தை கற்புடையதுன்னு நம்ம சொல்வோம். அதே மாதிரி அந்த பெண் மாதிரி தெய்வத்தை மட்டும் நம்பி செயல்படக்கூடிய மனிதனை தூய்மை உடையவன் அப்படின்னு சொல்கிறாங்க அன்னை. அப்போ இந்த மாதிரியாக நம்மளால் எல்லாத்துலேயும் நம்ம வந்து தெய்வத்தை நம்பி இருக்க முடியுமா, சாத்தியமா அப்படிங்கிறத நம்மளுடைய மனதோடையும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் பார்த்தா தான் தெரியும். சாதாரண தலைவலின்னா நமக்கு நினைவுக்கு வர்றது அன்னையா, இல்லை நம்ம வணங்கக்கூடிய தெய்வமா, இல்லை மாத்திரையா, இல்லை ஒரு காலேஜில் ஒரு இடம் கிடைக்கணுன்ன ஒன்று நம்ம நம்புறது பணத்தையா, அங்கே இருக்கக்கூடிய சிபாரசையா, இப்படிலாம் நம்ம ஒவ்வொன்றா அடுக்கிக்கிட்டே போகலாம். அதனால் கணவனை தெய்வமாக வழிபடக்கூடிய கற்புக்கரசி மாதிரி தெய்வத்தை மட்டும் நம்பி செயல்படக்கூடிய மனிதன் தான் பியூரிட்டின்னு சொல்லலாம், தூய்மையுடையவன் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறது அன்னையுடைய கூற்றா ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க.